தமிழர்கள், யார் தமிழர் அல்லாதவர்கள், இந்த மாதிரி ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஐயா வந்து 75 வயசு, 17வது வயசுலேருந்து இதெல்லாம் நுட்பமாக பார்த்துக்கிட்டு வரவன், மெமரியில் வச்சுருக்கவன் அத்தனையும். அதனால் எனக்கு என்னுடைய கணிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 விதமான தமிழர்கள் இருக்காங்க. ஒன்று வந்து ஆதி குடிகள், ஆதி தமிழர்கள். இவங்க வீட்லேயும் தமிழ் தான் பேசுவாங்க. தமிழ் குடிகள் ஆண்டாண்டு காலமாக அந்த காலத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துலேருந்து லெமுரியன் காண்டினென்ட்லேருந்து இவங்க இங்கேயே இருக்கவங்க. அவங்க தான் இந்த முக்குலத்தோர் என்ற மறவர்கள், எங்கள் ஜாதி நாடார்கள், அப்புறம் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், சைவ பிள்ளைமாறு, சைவ முதலியார், இந்த முத்தரையர்கள், வன்னியர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்.